நம்ம நினைக்கிறோம், I can do it, நானே தான் பண்ணுவேன். இல்லை, அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். 9:20 கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைகழித்தது. அவன் தரையிலே விழுந்தான், நுரை தள்ளி புரண்டான். என் அன்பு பிள்ளையே, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆவிக்குரிய உங்களுக்கு புரியும். அவன் தரையிலே விழுந்தான், நுரை தள்ளி புரண்டான். என்னுடைய செய்தியினுடைய கருத்து, சேலஞ்ச், ஹேண்டில் the challenges. வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பது அவர்தான். கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள், காரியங்களை கர்த்தர் மாற்றுவார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் நாளையும் மாறாதவர். மார்க் 9:25 அந்த வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இனி அவனுக்குள் நீ போகாதே. கவனியுங்கள், 9:26 கூட, அவனை அலைகழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாய் செத்தவன் போல கிடந்தான். உங்களுடைய பிரச்சனையோடு ஒப்பிட்டுக் கொள்ளுங்கள். The same God will do the same thing in your life. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? உங்களை அக்கறை உள்ளவர், உங்களை விசாரிக்கிறவர், உங்களை அழைத்தவர், உங்களை அபிஷேகம் பண்ணினவர், உங்களை கனம் பண்ணினவர். எனவேதான் அந்த வார்த்தை சொல்கிறது, God challenges, He can handle your challenges. வெளியில் கடந்து போகிற இந்த கண்ணீரின் பாதை எனக்கு தெரியாமல் இருக்கலாம். எல்லாருக்கும் அது உண்டு. எனக்கே மருவமலை இல்லை. இப்ப படிச்சீங்களே, ஒரு பருவமலைக்கு வந்த உடுக்கையில தான் இந்த சத்துரு போராட்டம், தர்க்கம், பாடுகள். பல முறை நான் ஊழியத்துக்கு போயிட்டு விட்டு கொள்ள வரும்போது எல்லாரும் வியாதியா இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதோ ஒரு நடந்திருக்கும். அப்பதான் ஒரு உன்னதமான ஒரு ஊழியத்தை முடித்து விட்டு வந்திருப்பேன். சில ஊழியர் கூடுகை, பிரம்மாண்டமான கூட்டங்கள், அனை ஊழியர்களுக்கு ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது மனைவி 3 பிள்ளைகளும் படுக்கையில் இருப்பார்கள். ஏதோ ஒரு பலவீனம் அலைகழிக்கும். சபையில ஒரு சலசலப்பு இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். சில நேரங்கள்ல அன்பானவர்களே, நம்ம வெளியே போயிட்டு உள்ள வரத்துக்குள்ளே சபையே ரெண்டாயிடுது. அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற காரணங்கள் தான். ஒன்று, வேதம் சொல்லுகிறது, அன்பானவர்களே, ஆண்டவர் சொன்ன அழகான வார்த்தை, அழகான வார்த்தை 9:24, உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொல்லுங்கள். 9:24 சத்தமிட்டு சொல்லுங்கள். வேதம் சொல்லுகிறது 9:27 மார்க்கு, அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார், அவன் எழுந்திருந்தான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஊழியர்களே, பிரிங் அன்டு ஜீசஸ். உங்கள் பிரச்சனைகளை அவரிடத்துல கொண்டு வாருங்கள். பாட்டெல்லாம் பாடுறோம், கூடாது.